ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கம்போடியன் ஆரஞ்சு, ஓகேங்களா? கம்போடியன் கிரேப்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை பழம் தான், ஓகேங்களா? திராட்சை பழத்தில் இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொத்தா வந்து ஒரு கி- ஒரு கொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வரைக்கும் காய்க்கும். குட்டி குட்டியாக நிறைய காய்க்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் வெரைட்டி, ஓகேங்களா? ஒரு சூப்பரான வெரைட்டி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூஸ்லேயே வந்துருக்கு, செக் பண்ணி பாருங்க. வந்து கம்போடியன் கிரேப்ஸ்னு போட்டு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அந்த பழத்தோட வெயிட் அது எல்லாமே நல்லாவே காட்டுவாங்க. நல்லா கொத்தா காய்க்கும். இது one of the rare exotic collection, okay? ரொம்ப ரொம்ப ரேராக அரிதான ஒரு பழம் தான். டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். திராட்சை பழம் எப்படி இருக்கும் அதே மாதிரி. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம சின்னதாக இந்த ஒரு கொத்துக்கு அஞ்சு ஒரு பத்து இருபது முப்பது காய் அந்த மாதிரி காய்க்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு காய் அப்படி கொத்தா ஒரு கிலோ கிட்ட காய்க்கும். அந்த மாதிரி வெரைட்டி இது. கிராப்ஸை பொறுத்த வரைக்கும் லிமிட்டடான ஸ்டாக் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குது. லிமிட்டடான ஸ்டாக், நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணும் மக்களுக்கு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு எல்லாமே வளரும். எல்லாமே கிரீப்பர் தாங்க. கொடி ஏற்றி விட்டா போதும். நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். எல்லா ஒரு கிளைமேட்டுக்கு வளரக்கூடிய வெரைட்டி தான் இந்த கம்போடியன் கிரேப்ஸ். வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம்.